13, 11, 12, 13 நான் வாசிக்கிறேன். நான் குழந்தையாக இருந்தபோது குழந்தையை போல பேசினேன், குழந்தையை போல சிந்தித்தேன், குழந்தையை போல யோசித்தேன். நான் புருஷனான போதோ குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்து விட்டேன். இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடியே அறிந்து கொள்ளுவேன். இப்பொழுதும் விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றிலும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரிதானது என்று பார்க்கிறோம். அப்போ ஒரு அன்பு இருந்துச்சுன்னா நமக்கு விரோதமாக ஒரு காரியத்தை செய்தால் கூட அதை நம்ம மன்னிக்கிற தன்மையில் இருப்போம். நம்மகிட்ட அன்பு இல்லைன்னா மன்னிக்க மாட்டோம், அதற்கு எதிராக ஏதாவது காரியங்களை செய்கிறவர்களாக இருப்போம். அந்த நேரத்தில் நமக்கு கிறிஸ்தவங்களா அல்லது ரட்சிக்கப்பட்டவங்களா ஆவியை பெற்றவங்களாங்கிறதெல்லாம் காற்றில் போயிடும். ஸோ மனிதன் என்ன செய்யறதா, மாம்சத்தில் தான் நடக்கிறவனாக இருக்கிறான். அப்போ ஆண்டவரை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிற நம்ம எப்படி எதை வைத்து நம்ம தேவனை நேசிக்கிறோம் என்று காட்ட முடியும்? கேட்டீங்களா? ஸோ ஆண்டவர் நம்ம இவ்வளவாக நேசித்தார் என்று சொல்லி வெறும் சொல்லலை, எல்லாரையும் கூப்பிட்டு நான் வந்து உங்களை அதிகமாக நேசிக்கிறேன்னு சொல்லலை. ஆண்டவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஸோ அவருடைய அன்பை காட்டும்படியாக நம்ம பாவிகளாக இருக்கும்போது நமக்காக சிலுவையில் மரித்தார் என்று பார்க்கின்றோம். செய்தாரா? ஸோ அவருடைய அன்பு அவ்வளவு பெரிதான அன்பு. நம்ம பாவிகளாக இருக்கிறோம், நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவானவர்கள். ஆனால் ஆண்டவர் நம்மளை அவ்வளவாக நேசித்து நியாயத்தீர்ப்புக்கு போகாதபடி நம்மை ரட்சிக்கும்படியாக அவர் அன்பை காட்டினார். ஸோ அந்த அன்பை காட்டும் போது பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் எவ்வளோ பெரிய ஒரு மோசமான மனுஷனாக இருந்தாலும் அவனுடைய இருதயம் திருப்பதற்கு ஒரு உண்டு. அதை நம்மும் அதே மாதிரி அவனை போலவே பகையாக இருந்தோம்னா இந்த மாதிரி தான் காரியங்கள் நடக்கும். அப்போ நம்ம எல்லாவற்றிற்கும் நம்ம ஆண்டவரை சார்ந்து வாழும்போது அந்த அன்பு நம்ம வெளிப்படுகிறது. நமக்கு அந்நிய பாஷையை பேசினாலும் அல்லது தீர்க்க தரிசனம் சொன்னாலும் கேட்டிங்களா, சொல்லும்போது அன்பு இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி அவ்வளவாக சொல்லப்படுகிறது. ஆண்டவர் அன்பானவர் என்று பார்க்கிறோம், அந்த அன்பை காட்டினாங்க. ஸோ அப்போ அதை போல் நம்ம கிறிஸ்தவர்கள் எல்லா நேரத்திலும் நம்ம அன்பை காட்டும்போது அங்கே வந்து தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறதாக இருக்கிறதே பார்க்கின்றோம். ஸோ ரெண்டு விதமாக இப்போ பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு சாட்சி சொன்னாங்க பிரதர், இவங்க காரில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்டில் ஒரு பெரிய ஒன்று என்ன வந்து ஒரு ஒயர் கீழே விழுந்து தீ பிடிச்சி புகை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இதை ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒரு விதமாக பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, ஆண்டவரே உமக்காகத்தானே நான் போய் ஊழியம் பண்ணிட்டு வர்றேன், இப்படி ஒரு காரியம் நாங்கள் நடக்கிற நேரத்தோடு நடக்கணுமா கொஞ்சம் தவறி இருந்தால் எல்லாம் சரியாக இருக்குமே, நாங்கள் எவ்வளோதான். ஏன்னா பெரிய ஒரு கேபிள் போருக்கு அந்த ரோட்டில் இப்போ சாட்சி சொன்னாங்க. ஸோ இவங்க ஜஸ்ட்டு கிராஸ் பண்ணுறாங்களா, அது விழுந்து அப்படி உட்காந்து பயங்கரமாகி நிறைய இதெல்லாம் வந்துட்டாங்க பிறகு காப்ஸு, அப்புறம் அந்த இவங்கெல்லாம் நம்ம ஃபயர் ஃபோர்க்கர்ஸ் எல்லாம் வந்து எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க பிறகு அந்த இடத்துல. அதை ரெண்டு விதமாக பார்த்துக்கிடலாம். ஆண்டவரே எதுக்காக ஆண்டவரே இப்படி நடக்கணும்னு கேட்குறது ஒன்று உண்டு. ஆனால் இன்னொரு வந்து ஆண்டவரே இப்படிப்பட்ட பெரிய ஆபத்துலேருந்து எங்களை தப்ப வச்சுட்டீங்களே ஆண்டவரேன்னு சொல்கிறது ரெண்டாவது. இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்போ ஆண்டவரை நேசிக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் நாமத்தை நம்ம வந்து மகிமைப்படுத்துவோம், அதுதான் அன்பு பாராட்டுறது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இப்படிப்பட்ட உலகத்தில் எல்லாம் நடக்கும், எல்லா ஆபத்துகளும் நடக்கும், சர்வசாதாரணமாக இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தால் ஒரு வேளை ஒன்றும் நடக்காது. இன்றைக்கு ட்ரெயினில் போனால் கேட்பாங்க, ஏ என்ன வச்சுருக்க நீ சிட்டிசனாக, என்ன அடையாளம் இருக்கும்பாங்க. ஒன்றும் இல்லைன்னா தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்படி உள்ள சூழ்நிலை தான் இருக்குது கேட்டிங்களா. அதுக்காக நம்ம வெளியே போகாமல் இருக்க முடியுமா? ட்ராவல் பண்ண முடியாமல் இருக்குமா? கார் ஓடாமல் இருக்க முடியுமா? இல்லையா? அதெல்லாம் இல்லை. அப்போ நம்ம என்ன வருதுன்னா ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறபடியினால ஆண்டவர் நம்மளை எல்லா சூழ்நிலையிலையும் பாதுகாத்து கொள்கிறார். அப்போ அவர் அன்பில் தானே செய்யறாரு இல்லையா, என் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ இருக்கிறதா இருக்கிறோம். அப்போ அப்படி இருக்கிற ஆண்டவர்கிட்ட நம்ம எவ்வளவாக நம்ம அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று செயல்பாட்டில் நம்ம காட்ட வேண்டியதாக இருக்கிறதை பார்க்கின்றோம். எல்லா சூழ்நிலையிலையும் ஆண்டவரை நம்ம எவ்வளவாக நேசிக்கிறோம் என்று சொல்கிறத ஒரு காரியத்தை பார்க்கிறதை பார்க்கின்றோம். அப்போ ஆண்டவர் ஒரு உனக்கு விரோதமாக காரியம் செய்கிறவனுக்கு நீ அவங்க ஜெபம் பண்ண தான் சொன்னார் கேட்டிங்களா. ஏன்னா உன்னை வந்து சபிக்கிறவனை நீ ஆசீர்வதின்னு சொன்னார். அப்போ அந்த ஒரு மனுஷனுடைய இருதயத்தை நம்ம மாற்றவே முடியாது. அவன் என்ன இருக்கிறானோ அப்படி தான் இருப்பான். ஆனால் ஆண்டவர் மாற்ற தேவன் போதுமானவராக இருக்கிறார். இப்போ இவ்வளவோ நேரங்களில் இவ்வளவோ ஜனங்கள் திருந்தி அவங்க வந்திருக்கிறாங்க, ஆண்டவர்கிட்ட வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம ஜெபம் பண்ணுறது ஜெபம் ஒன்றும் வீணாக போகாது. அந்த ஜெபம் எப்படியாவது கேட்கப்படும், எப்பமாவது கேட்கப்படும். ஸோ அதுக்கு நிறைய சாட்சிகளை சொல்லலாம் கேட்டிங்களா இன்றைக்கி. ஸோ அப்படியாக ஆண்டவர் நமக்கு நம்ம இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோம் தேவனுக்காக, நாளைக்கு என்ன செய்கிறோம், நம்ம இதை பற்றி நம்ம எப்படி இருக்கிறோங்கிற நமக்கு முக்கியமான காரியமாக இருக்கிறத பார்க்கின்றோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது, ஆண்டவரே கர்த்தாவே, நீர் எங்களை இவ்வளவாக நேசிக்கிறீங்க, நான் மாதத்தில் ஒரு நாளும் உங்களுக்காக ஆலயத்தில் வந்து நான் உங்களுக்கு பாஸ்டிங் ப்ரேயரில் கலந்து கொண்டு நான் ஜெபிக்கும்போது அவங்க அன்பை பிரதிபலிக்கிறோம். Just show the love கேட்டிங்களா. அதே போல் தேவனுடைய காரியத்துக்காக இருக்கும்போது நான் இருக்குது வீட்டில் தானே சும்மா உட்காந்துட்டு இருக்கிறேன், ஆண்டவருக்காக இதை செய்வோம், that is love.
எல்லா இடத்திலும் நம்ம வந்து ஆண்டவருடைய அன்பை நம்ம பிரதிபலிக்க முடியும். அப்படி நம்ம ஒரு பாவிகளாக இருந்து நம்ம அப்படி ஒரு கொஞ்சம் அன்பை காட்டும்போது பரமபிதா இவ்வளவு அன்பு காட்ட மாட்டார் நமக்கு மேலே. எந்தெந்த சூழ்நிலையெல்லாம் வந்து வந்து நம்மளை கொண்டு போனால் கூட எவ்வளோவாக இருக்க மாட்டார். ஸோ அதை தான் நம்ம அந்த அன்பை பார்க்குறோம் கேட்டிங்களா? அப்போ நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்ம அந்த அன்பை காட்டும்போது நாம் தேவனை பிரதிபலிக்கிறவராக இருக்கிறோம், தேவனுடைய நாமத்தை படிக்கிறோம். அப்போல்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, கிறிஸ்தவங்க உதவி செய்வாங்க. இப்படி தான் ஜனங்கள் தேவனுடைய அன்பை முன்னாடி, இப்போ இல்லை, முன்னாடி காலத்தில் பிரதிபலிச்சாங்க. இப்போ எங்கே இருக்குது கேட்டிங்களா? நம்மளோட அன்பு எப்படிப்பட்டதாக இருக்குது? ஒரு பிச்சைக்காரன் இருந்து ஏதாவது கேட்டுகிட்டு இருந்தால் கூட அடுத்த லைனில் அப்படி போயிடுவோம், இவங்ககிட்ட போனால் காசு போடணும் அப்படின்னு. இன்றைக்கி சபைகள்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய பிச்சைக்காரங்க உட்காந்துருப்பாங்க. அவங்கள பார்த்தாச்சுன்னா அவங்க கேட்பான், இவன் கொடுக்க மாட்டாங்க, அதனால பார்க்காமலே உள்ளே போயிடுவாங்க. எங்கள் சபைக்குள்ளே போகிறாங்க, சர்ச்சுக்குள்ளே. அது மாதிரி போகும்போதும் பார்த்தீங்கன்னா கண்டுக்கிட மாட்டாங்க. இது ரெகுலராக நடக்கிற காரியமாக இருக்குது. அப்போ இப்போ எப்படி நம்ம அன்பு செலுத்துகிறோம் இடைகளுக்கு? ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காரியத்திலும் நம்ம காரியத்தை நம்ம செய்யும்போது தேவன் நமக்கு கிருபை பாராட்டுகிற தேவன், அவர் நம்மோடு இருக்கிற தேவன். ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் எல்லாவற்றிலும் என்னை முன் வைக்கும்போது நான் உங்கள் வலது பார்சத்தில் இருக்கிறேன். நான் வலது பார்சத்தில் இருக்கிறதுனால உன்னை ஒன்றும் அசைக்காது. கேட்டிங்களா? அப்போ ஆண்டவர் நம்ம எப்பொழுதும் வலது பார்சத்தில் வைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? எந்த காரியமாக இருந்தாலும் தேவனுக்கு முதல் இடத்தை கொடுக்கணும். Give the first place for God. கேட்டிங்களா? அதை அன்றைக்கி கூட ஒருத்தர் போய் ப்ரீச் பண்ணிட்டு இருந்தார். அவர் சொன்னார், இந்த மாதிரி நீ ஆண்டவருக்குன்னு செய்யும் போது நிறைய தடைகள் வரதான் செய்யும். ஏதாவது அந்த நேரத்தில் தடைகள் வரதான் செய்யும். அந்த தடைகளெல்லாம் நீ தூக்கி போட்டுட்டு உம்பாட்டில் போயிட்டு இருந்தேன்னா அதனுடைய பலனை நீ காண்ப அப்படிங்கிறாரு. ஸோ அப்போ ஆண்டவருக்கு நம்ம வந்து அப்படி மற்ற உலக காரியங்களை தூக்கி போட்டு ஆண்டவருக்கு நம்ம செய்யும்போது காரியத்தை ஆண்டவர் பற்றி அவருடைய அன்பு நம்ம எவ்வளோ பேர் இருக்கிறது என்று நம்ம அவருக்கு காட்டும்படியாக காரியங்களை செய்யும்போது தேவன் எல்லாவற்றையும் நமக்கு வாய்க்க செய்கிற தேவனாக இருக்கிறது. அந்த வசனத்தை நீங்கள் அந்த 13வது அதிகாரத்தில் வாசிக்கும்போது பார்த்தீங்கன்னா அன்பு எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னு சொல்லப்படுது பாருங்கள். நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, இருமாப்பா இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்போ சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கணும் என்ன அர்த்தம்? நமக்கு தெரியும், இது தேவனுடைய வார்த்தையினாலே எழுதப்பட்டது, பரிசுத்த ஆவியினாலே எழுதப்பட்டது.
ஸோ அப்போ நம்ம விசுவாசம் எப்படின்னா, இதில் என்ன எழுதியிருக்கிறதோ அதை விசுவாசிக்கிறது தான் விசுவாசம். ஸோ அப்படியாக நம்மக்கிட்ட வந்து அந்த இதெல்லாம் இருக்குது, நமக்கு நல்லா தெரியும். இது பரிசுத்த வேதாகமம், தேவனுடைய வார்த்தை எல்லாமே நமக்கு தெரியும். ஆனால் அதை நம்ம கரெக்டாக முழுவதுமாக நம்ம அதை விசுவாசிக்கிறோமா? ஸோ அன்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக விசுவாசிப்போம். ஆண்டவர் இதை செய்ய செய்யாத அப்படின்னாச்சுன்னா செய்ய மாட்டோம். இதை செய்யனா செய்வோம். ஆண்டவர் செய்யணும் சொல்லி செய்யாமல் சொன்னாலும் டிஸ்ஓபீடியன்ஸ், ஆண்டவருக்கு மாறாக பண்ணுறோம். செய்யாததை செய்தால் கூட ஆண்டவருக்கு விரோதமான காரியமாக இருக்கிறது. அப்படியாக நம்முடைய விசுவாசத்தில் இருந்து தேவனத்தில் அன்பு பாராட்டும் போது தேவன் நமக்கு கிருபை பாராட்டுகிற தேவன், எல்லா சூழ்நிலையிலையும் நமக்கு வந்து ஆண்டவர் ஒரு விடுதலையை கொடுக்கிற தேவன். ஏன் வந்து இந்த மாதிரி சில காரியங்கள் நடக்குதுன்னா ஆண்டவர் சொல்வார், நீ தானே போயிட்டு நீ சாட்சி சொல்லிட்டு இருக்கிற, போய் சொல்லு. ஆண்டவர் நிறைய நமக்கு செய்திருப்பாங்க, நம்ம சாட்சியை சொல்ல மாட்டோம், நம்மகிட்டே வச்சுருப்போம். அப்போ ஆண்டவர் எதுக்கு அவங்ககிட்ட செய்யணும்? யாரு போய் தேவன் வந்து செய்கிற அதிசயங்கள் அற்புதங்களை எதற்காக? அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவதற்காக, நமக்குள்ள வச்சுக்கிறதுக்காக இல்லை. அதை நம்ம சொல்லாமல் செய்யாமல் இருந்தோம்னா திருப்பியும் செய்யணும் ஆண்டவர். யார் போயிட்டு சொல்கிறானோ அவனுக்கு ஆண்டவர் அதிகமான காரியங்களை சொல்கிறதை பார்க்குறோம். ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு இருக்கும்போது கன் பாயிண்டில் அப்படி தான் மீட் பண்ணான்னு சொன்னேன், கேட்டிங்களா? அதெல்லாம் முன்னாடி சொல்லியிருக்கிறேன். அப்புறம் என்கிட்ட மனசில் தோணுச்சு, ஆண்டவரே நான் ஒரு 5 நிமிஷம் முன்னாடி வந்திருந்தால் இவனை சந்திச்சிருக்க மாட்டேன், 5 மினிட் ஒரு 5 மினிட்ஸ் பிந்தி வந்திருந்தாலும் இவனை சந்திச்சிருக்க மாட்டேன், போயிருப்பான். ஏன் ஆண்டவரே கரெக்டாக கொண்டு விட்டீங்க? இப்படி ஒரு பெரிய காரியம் நடக்கிறதுக்கு அந்த துப்பாக்கி கண்ணை வச்சுருக்கிறான், அதை வேறு வீட்டுக்கு வேறு அவரை கூட்டிகிட்டு போயிட்டேன், என்னமோ ஆண்டவர் தப்பி வச்சாரு. அப்போ ஏன்ட்ட சொன்னது, நீ தானே போயிட்டு எல்லா இடத்துலையும் போய் சாட்சி சொல்லிகிட்டு இருக்கிற, இதையும் போய் சொல்லு அப்படின்னு. ஸோ அப்போ தான் நான் யோசித்தேன், நம்ம இனிமேல் வந்து டங்கின் டோன்ஸுக்கு அடிக்கடி போகணும், ஏன்னா கருப்பங்க தானே அங்கே அவனுங்க, அங்கே போயிட்டு அவனுக்கு எதாவது வாங்கி கொடுத்துட்டு சத்தியத்தை சொல்லணும். ஆண்டவர் நம்மளை அதான் சொல்கிறார் போலுக்கு, அதில் எப்படியாவது இவனுக்கிட்ட ஆண்டவர்களை கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. நம்ம ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நான் இதை செய்யலைன்னா நீ எப்படி போயிட்டு என் நாமத்தை நீ மகிமைப்படுத்துவ? எந்த சூழ்நிலையில நான் உன்னை இது காப்பாற்றினேன் ஒன்றும் இல்லாமல், அப்போ இதை குறித்து நீ மற்றவங்கள்ட்ட சொல்லுவல அப்படின்னு. யார் ஆண்டவரை பற்றி அதிகமாக சாட்சி சொல்கிறாங்களோ அங்கே அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கிறது. கேட்டிங்களா? இதை நம்ம வேதத்தில் வந்து தெரிஞ்சுக்கிட்டுறோம். கேட்டிங்களா? ஸோ கர்த்தர் நல்ல தேவன், அவருக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். Hallelujah, praise be to God. ஜெபம் பண்ணுவோம்.